கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதி கெலமங்கலத்தில் வந்திருந்து நெசவாளர்களுடைய குறைகளை கேட்டுக்கொண்டிருந்த இந்த நேரத்தில் இந்த பகுதியில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நூற்றுக்கணக்கான கைத்தறி நெசவு செய்து கொண்டிருந்த சொசைட்டி கெலமங்கலம் சில்க் சொசைட்டியானது முப்பது ஆண்டு காலமாக அதை செயல்பாடு நிறுத்தின பின்னால் எந்த விதமான வேலையும் நடைபெறாமல் அந்த இடமானது வீணாக இருந்து இன்றைய தினம் அந்த இடம் ஒரு சமூக விரோதிகளுடைய கூடாரமாக அந்த சொசைட்டியானது பால்பட்டு இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது சொசைட்டி நஷ்டத்தில் இயங்கினதாகவும் அதனால் அதை வேறவங்களுக்கு அதை கவர்மெண்ட்டு கொடுத்துட்டதாகவும் அந்த இடம் சொசைட்டிக்கிட்டிருந்து பறிபோக இருப்பதாகவும் இங்கே எனக்கு தெரிவித்தார்கள். ஆனால் இந்த சொசைட்டி இடத்துல ஏற்கனவே நூற்றி ஐம்பது நெசவாளர்கள் மேலே இதற்கு பணம் கொடுத்து இந்த இடத்த வாங்கி பில்டிங்காக இருந்து இயங்கின இடம் எப்படி இன்றைக்கி அடுத்தார் கைக்கு போக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது மாநில அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த இடத்த மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு, ஏன்னா இன்றைக்கி நெசவாளர்கள் ரொம்ப நெசிஞ்சு போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டங்களில் அவருடைய முதலீடான இடம் விற்பனைக்கு போகிற அளவில் இருக்குது என்று சொன்னால் இந்த தமிழக அரசாங்கம் என்ன செய்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த கேள்விக்குறியை இங்கே வைத்து இந்த இடத்த மீண்டும் புதுப்பித்து இங்கே இதே கைத்தறியோ விசைத்தறியோ இல்லை ஜவுளி பூங்காவோ அமைத்து கொடுக்கணும். அதே மாதிரி பக்கத்தில் ஒரு இடம் ஒரு ஐம்பது சென்ட் இருக்கிற இடம் ஒன்று இருக்குது. அது காதி போர்டுக்கு சம்மந்தப்பட்ட இடம். இன்றைக்கி மத்திய அரசாங்கம் காதிக்குன்னு நிறைய சலுகைகளை கொடுத்துட்டுருக்குறோம். ஆனால் அந்த இடம் இன்றைக்கி அரசாங்கத்துக்கு அந்த காதி போர்டுக்கு தெரியாமையே இடிக்கப்பட்டு அதை தனிப்பட்ட சில பேர் அபகரிக்கிற முயற்சியில் பண்ணியிருக்கிறாங்க. அது வழக்கு போட்டிருக்கிறதாகவும் எனக்கு தகவல் இருக்குது. உடையாக அந்த இடத்துல காதி போர்டு ஒரு பில்டிங்கை கட்டி இங்கே மக்களுக்கு ஒரு வியாபாரம் பண்ணுற இடமா கூட மாற்றினாலுமே கூட எங்கள் காதி வியாபாரம் ஆகும். அதுக்குண்டான வேலைகளை செய்யும் பொழுது இங்கே நெசவாளர்களுடைய பயன்பாடானது அதனால் ஒரு பிரயோஜனம் ஒரு முன்னேற்றம் இருக்கும் என்பதை மாநில நெசவாளர் பிரிவின் சார்பாக நான் மீண்டும் இங்கே தெரிவித்து, ஏற்கனவே இந்த இடம் காதி போர்டு சம்மந்தப்பட்ட இடம் இடிக்கப்பட்ட பொழுது நம்முடைய நெசவாளர் சார்ந்தவர்கள்லாம் நேரில் பார்த்து அவர்கள் தான் வந்து அரசாங்கத்துக்கு காதி போர்டுக்கு தகவலை கொடுத்து வரவழைச்சி அது இடித்த இடத்துல ஒரு பாதி பில்டிங் இப்போ நிற்கிது. பாதி பில்டிங் ஆல்ரெடி இடிச்சிட்டாங்க. அவர்கள் மேல் வழக்கு தொடர்ந்து என்கிட்ட அந்த எஃப்ஐஆர் காப்பியானது இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. அந்த காப்பி என்கிட்ட கொடுத்துக்கிறாங்க. துரித நடவடிக்கை எடுக்கணும். ஒரு அரசாங்கத்தினுடைய இடத்த தனிப்பட்ட ஒருத்தர் இடிக்கிறாங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு அந்த அரசாங்கத்தினுடைய சட்ட ஒழுங்கு இங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை உடனடியாக இனிமேலையாவது அரசாங்கம் இந்த ரெண்டு இடத்துலையுமே முயற்சி செய்து மக்களுக்கு உண்டான பயன்பாடு நெசவாளர் வளர்ச்சிக்காக பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் இன்றைக்கி நெசவாளர் பிரிவு சார்பாக முதல்ல இதை பார்வையிட்டு அரசாங்கத்தின் மூலமாக கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த முறையாக இதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.